Hi, hello friends, welcome to Nitheesh world. நம்ம நிதிஷ் என்ன வேலை செய்கிறா பாருங்க. அதுக்கு பேர் என்னம்மா? ஆ, வில்லு, வில்லம்பு. செல்ல குட்டி. அவங்க அண்ணன்ட்ட கேட்டு வாங்கி இது மாதிரி செய்யணும்னு எவ்வளோ அழகாக செய்கிறா பாருங்க. விடு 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 விடு. 1 2. சில நேரங்களில் எதிர்பார்க்காம ஆஹா, என்னாச்சு? சரி, அழகாக விடு. சர்ப்ரைஸ்லாம் கொடுக்குறாப்பா நிதிஷ்டி. சொயங்கன்னு போக போகுது இப்போ. ஏய்யா, அப்பா செம்ம நிற்கிற பொசிஷனை பாருடா. Super super super, good girl. இன்னொரு தடவை விடு. அவளுக்கு விளையாடுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அட்டகாசமாக விட்றா பாருங்க. அங்கே நின்று பார்ப்போம். செல்ல குட்டி செம்மையாக இருக்கு காற்று இன்னைக்கு. ஆடி காற்று ஆரம்பமாயிடுச்சு எங்கள் ஊரில். 1 2 3. ஆஹா, சரி சரி, பொறுமையாச்சு. அப்பாடி, இங்கே வந்து விழுந்துருச்சு. என்னது சிரிப்பு? அட தங்கக்குட்டி, குட் கேர்ள். ஜாலியாக இருக்காம்மா? ஹாப்பியாக இருக்கா? Super super. சரி, அடுத்து காப்பி வேணுமா? நீ வில்லம்பு விட்டோடனே உனக்கு காப்பி வேணுமா? பாரா. சரி, ஓகே. அப்பா, சரி வா, தரேன் என்ன? பிரியா, அவளை.
சின்னதாக பெருசா இது?
எப்படி செஞ்சு வாங்கிக்கோ. இது வந்து அது 230,
இது என்ன ரேட்டு? ம் ம்
இது வந்து 270.
விலை அதிகமாக இருக்குது.
விலைலாம் அதிகமாக சொல்ல மாட்டேன். எப்போதும் பதிவு வரக்கூடிய நல்லா இருக்கும்.
230?
30, அது 270.
இதில் டிசைன்
டிசைனுக்குள்ள ஈக்கி இதோட நல்லா இருக்கும்.
ம் ம் இங்கே எடுத்துட்டு அந்த கடை கேட்டு ஓட்டை இல்லாமல் இருந்தால் தான் நல்லது. அது பேர் என்ன நித்யா?
சொலவு.
மொரம். சொலவு. சொலவு சொல்லுமா.
செலவு. மழை.
சுலவு.
களவு.
களவு இல்லடி, சொலவு.
களவு.
இது களவு இல்லடி, சொலவு.
யார் சாப்பிட்ற?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி தான் சொல்லுவாங்க, சுலவு.
யார் சாப்பிட்ற?
அங்கே எங்கள் ஊர் சைடெல்லாம் மொரம். சரி, ஓகே. ரேட்டு 250 ரூபா நான் கேட்டு பார்ப்போமா?
கேட்டு பாருங்க.
ரெண்டு தான் வாங்கணும்.
இப்போ 500 500 270 சொல்கிறாங்க.
ம் ஆமாம்,
ஒன்று 270, ஒன்று 200.
அந்த டிசைன் போட்டதில் வாங்க. அந்த டிசைன் போட்டதில் 250 ரூபா போட்டு ரெண்டு கொடுங்க, 500 ரூபா வாங்கிக்கோங்க. கொடுங்க கொடுங்க. அந்த கலர் நல்ல கலராக பார்த்து.
இந்த இது
இந்த பிங்க் ஒன்று எடுத்துக்கோ. இது ஓட்டெல்லாம் நிறைய இருக்குது.
ஓட்டை லேசாக இருக்கும். மொழி வைக்கணும். வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயமும் பேப்பரும் நனைய போட்டு தண்ணி மாதிரி அரைச்சி போட்டு, அரைச்சி போட்டு ஆமாம் ஆமாம், அரைச்சி போட்டுட்டா சுளவு நல்லா உழைச்சி அந்த இடம் லேசாக அடங்கும்.
ஆமாம், சரி, ஓகே. ஒன் டைம் போட்டால், ஒரு டைம் போட்டால் போதுமா? சரி, இது ரெண்டும் எடுத்துக்கோ.
எவ்வளோண்ணா?
சரி சரி, பைசா 500 ரூபா கொடு. இது வந்து 6த்துலேருந்து இருக்குது இந்த ஸ்கூலு. நித்யா படித்தது வந்து இந்த சைடில் இருக்குது, பக்கத்தில். 5th வரைக்கும் இருக்கும்.
இந்த சென்டர் வீட்டில்
ஆமாம், ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே தான் இருந்தோம், இந்த வீட்டில் தான். இது என்னோடய ஃப்ரெண்டு வீடு.
பைசா.
அதுக்கு பேர் என்னம்மா?
மாலா.
மொரம். அன்றைக்கி இந்த ரெண்டு முறம் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க வந்து இன்னும் 300 ரூவா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விலை கம்மி பண்ணி ரெண்டு வாங்கினேன். விலை அதிகமாக கம்மியான்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதை என்னம்மா பண்ணணும்?
மாலா.
அது அப்படி அப்படி செய்யணுமா?
ஆமா.
அப்படி தேய்ச்சிட்டு அதில் ஏதாவது காய வைக்கலாம், புடைக்கலாம் இல்லை?
ஆ.
உனக்கு தெரியுமா?
வரையா.
அதுக்கு பேர் என்ன?
மாலா.
மொரம். சரி, ஓகே. இது வந்து பேப்பரை ஊற வச்சு வந்து வெந்தயம் போட்டு நல்லா அரைச்சி மேலே பூசி விட்டாக்கா அந்த சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தெரியாது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் எப்பயுமே முறம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் இப்போ தான் வாங்க முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு வாங்கினா அது வீணாக போயிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு வாங்கவே முடியல. அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கே கிடச்சிது, அதனால் சரி வாங்கிட்டாங்க. தெருவில் வந்தாங்க. இந்த பனை ஓலையில் செய்கிறதுன்னு நினைக்கிறேன். இது அழகாக இருக்குது. இந்த ஊரில் இந்த மாடலில் தான் கிடைக்கும். எங்கள் ஊர் சைடெலாம் வேறு மாதிரி இருக்கும், அது முறம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இதை சொலவுன்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ ரொம்ப அழகாக இருந்தது, நான் பிடிச்சது வாங்கிட்டேன். இல்லை
ஆமா.
என்ன? ஆமாம், என்ன பண்ணிகிட்ருக்க?
சரி.
சயின்ஸா? சரி, சோஷியல் சயின்ஸில்.
ஆமா.
சரி, படித்து ஹோம்ஒர்க்லாம் எழுது என்ன?
I R B R.
ம் ம் அப்படி படிப்பியா?
ஆ.
சரி, ஃபஸ்ட்டு எழுதி காமி அம்மாட்ட, அதுக்கப்புறம் படிக்கலாம், ஓகேவா?
அக்கம்மா.
சரி, ஓகே. இதை துவாரமாவே அங்கே வச்சுட்டு அப்புறம் உட்காந்து படி, சரியா?
ஆ.
படித்து முடிச்சுட்டு அப்புறமேட்டு துணியெல்லாம் மடித்து வைக்கலாம், சரியா?
ஆ.
Okay, bye.
ஓகேம்மா. Bye.
Thank you for வாட்சிங்.
Bye.
Thank you for
Bye bye. Abi.
happy. Nithya ஹாப்பினா எல்லோரும் ஹாப்பி தான், சரியா? நீ நின்று நல்லா பேசினா தான் எல்லோரும் ஹாப்பியாக இருப்பாங்களாம்.
ஆ.
அப்படி செய்வோம் ஒரு நாளைக்கு, என்ன?
ஆ, இது.
அது ரெண்டுமே முழு.
அம்மா.
சரி, பாய்.
Bye bye.
Like பண்ணுங்க.
Labadi. Bye.
அப்படி பண்ணணுமா? அப்படின்னா அன்லைக் லைக் பண்ணுங்க.
Bye.
சரி, ஓகே, பாய்.
Bye.